வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ்ல யூனிட் செவன்ல ரெண்டு தலைப்பு, வெறும் பதினாறு பக்கம் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா மினிமம் ரெண்டு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கேள்வியை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி தான் இந்த பிடிஎஃபை ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி என்ன தலைப்பு சார் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா யூனிட் செவன் எடுத்துக்கோங்க. அதில் இங்கே பாருங்களேன், நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், உவே சாமிநாதர் ஐயர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பு தாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த யூனிட் செவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு தனியாகவும், அதுக்கப்புறம் வந்து இந்த பாரதிதாசன் இது இந்த இந்த தலைப்புக்கெல்லாம் தனித்தனியாக ரெண்டு பிடிஎஃப் போட்டாச்சு. இது மூணாவது பிடிஎஃப். இத்தோட இந்த யூனிட்டே முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த பிடிஎஃப்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணணும், இந்த பிடிஎஃப் எப்படி பண்ணணும், அதாவது இந்த மூணு பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. முதல்ல ஓவர் வியூ பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொன்மை தமிழகம் அப்படின்ற தலைப்பை, அதாவது அந்த சாப்டரை அழகா படிச்சுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இதே ஓல்டு புக்லயே வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய தமிழரின் சிறப்பு, அந்த தமிழரின் சிறப்புன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல இது கவர் ஆயிடுதும். இதுல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், ஒரே நிமிஷம் இதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன், ஏன்னா அங்கே கொஸ்டின் காமிக்கும் போது புரியும். தமிழ் ஆட்சி மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் தமிழ் ஆட்சி மொழியாக திகழ்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எதுக்கு அதை சொல்றேன்னு கேட்குறீங்களா? பின்னாடி வாங்க சொல்றேன். நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா நைன்த்து நியூ புக்கில் திராவிட மொழி குடும்பம் இருக்கிறதுலையே மிக மிக முக்கியமான தலைப்பு இதுதான். இதுல கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. சிலபஸ்ல திராவிட மொழி குடும்பம்னு கொடுத்துருக்காங்க. நான் புது புக்கில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். சப்போஸ் எனக்கு ஒன்லைனர் வேணும்னா நீங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்றீங்க. நம்ம டெஸ்ட் வைக்கும் போது உங்களுக்கு ஒன்லைனர் கொடுக்குறேன், அப்படியே அதை படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அப்படியே இது வந்துருவோம். இந்த இதை முடிச்சிட்டோம்னே பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதர் ஐயர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் தான் உவே சாவுக்குன்னு ஒரு தனி சாப்டரே கொடுத்து வச்சிருக்காங்க. நான் அப்படியே இதை கொடுத்துட்டேன். ரொம்ப கடகடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து புக்கா டுவெல்த்து புக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்து பள்ளிக்கூடம் அப்படின்ற சாப்டர்ல உவேசாவை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமாக அவருக்கான நூல்வேலி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பழைய புக்கில் இருக்கிறத விட புது புக்கில் சில டேட்டா புதுசா சேர்த்திருக்காங்க. அவருடைய சிறப்பு பெயர்லாம் அந்த சிறப்பு பெயர்லையும் ஆல்ரெடி கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதை படிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. திராவிட மொழி குடும்பம் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மற்றதெல்லாம் கடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த இந்த அதாவது இந்த P D F பதினாறு பக்கம் இருக்குல்ல, இதை படித்து முடிச்சிட்டா எப்படி சொல்கிறீங்க ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இந்த யூனிட்ல பதினஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. நான் மொதல் பக்கத்துக்கு வந்துட்டுமா சில டீட்டெயில் நம்ம பார்த்துருவோம். சில டீட்டெயில் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நான் கொஞ்சம் வேகமாக நவுத்திட்டு போகிறேன், அதனால வீடியோ வந்து ஒரு மாதிரி இருக்கும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ இதில் வந்துட்டா நம்ம ஒரு ப்ளூ பிரிண்ட் நம்மளே ரெடி பண்ணிடுவோம். இதில் திருக்குறள்னு இருக்கு. திருக்குறள்ல நாலு அல்லது ஐந்து கேள்விகள் தான் கேட்க முடியும். ஸோ நான் நாலு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஔவையார் பாடல். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வியோ தான் கேட்பாங்க, ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா முக்காவாசி தலைப்பு பழைய புக்கில் தான் இருக்கு. இதுக்கு இதுக்கு முன்னாடி அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புல ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டு தலைப்புலயே ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. இது புது புக்கில் வேற அவ்வளவா இல்லாதால கண்டிப்பா நம்மளால ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் தான் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததா இருங்க, இதை அப்படியே அழிச்சிடுறேன், அப்படியே நான் போச்சுங்க. அதுக்கு அடுத்ததா அப்படியே கீழே வாங்க. நான் இப்போ இன்னைக்கு தலைப்பு அப்புறம் பேசுறேன். இங்க பாருங்களேன், தேவநேய பாவாணர், அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியு போப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீரமா முனிவர், இவங்க எல்லாத்துலேயுமே சிம்பிளா ஒவ்வொரு கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட எத்தனை கேட்ட முடியும் அப்படின்னு கேட்டா ஒரு ஐந்து அல்லது ஆறு கேள்விகள் வரைக்கும் தான் கேட்க முடியும். அப்படிதான் இருக்கும். சரிங்களா பேட்டர்ன். அப்ப இதுல ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறாங்க, இதுல ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறாங்க, இதுல ஒரு நாலு கேள்வி கேட்குறாங்க. நல்லா கவனிச்சுங்க. அப்படி பார்த்தா அஞ்சு அப்புறம் ஒரு பதினோரு கொஷின் ஆயிடுச்சு. இப்போ மீதி இன்னும் நாலு கொஷின் இருக்கு. மேபி இந்த இடத்துலயே இன்னும் ஒரு ஒரு கொஷின் கேட்டுறாங்கன்னு வச்சுங்க. அப்போ மூணு கொஷின் இருக்கு. அப்போ மூணு கொஷின்னா ஒன்று உவேசா பற்றி கேட்கணும். உவேசா ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அடுத்ததான் இந்த தமிழ் தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழி குடும்பம், அதுலேருந்தும் கேட்கணும். புரியுதா? நீங்கள் அழகாக பேட்டர்ன் நான் சொன்ன மாதிரியே மார்க் அலோகேட் பண்ணுங்க, பர்ஃபெக்டாக வரும் கண்டிப்பாக. ஒன்று, அதாவது இந்த ரெண்டு தலைப்பில் ரெண்டு கொஷின் கன்ஃபார்முங்க. அப்படி எடுத்தாதான் பதினஞ்சு கேள்வி வரும். ஓகேங்களா? இந்த தலைப்பை விட்டுட்டு கட்டாயமா கொஷின் பதினஞ்சு கொஷின் எடுக்க மாட்டாங்க. உவேசாவும் கன்ஃபார்மா இருப்பாரு, திராவிட மொழி குடும்பமும் இருக்கும், அல்லது தமிழின் தொன்மையோ சிறப்புலையோ அதுலையோ. சரிங்களா? மினிமம் ரெண்டு கொஷின் இருக்கும். இப்போ புரியுதா? இதான் ப்ளூ பிரிண்ட். அப்போ இதுல கண்டிப்பா தவிர்க்க முடியாத ரெண்டு கேள்வி இருக்குது இல்லையா? அதனால நான் அப்படியே நம்ம ஒரு ப்ளூ பிரிண்ட்ல ரெண்டு கொஸ்டின் வரும்னு சொல்லிட்டோம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்தாவே நமக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும் இல்லையா? அதுக்காக நான் கடைசி பக்கத்துக்கு வந்துடுறேன். இதில் பாருங்களேன், ஆ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தொண்ணூத்தி மூணாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதியும் அச்சு அச்சிட்டு வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஆன்சர் உவே சாமிநாதர். சரிங்களா? இப்போ அப்படியே இங்க வாங்களேன். ஸோ சிக்ஸ்த்து ஓல்டு புக், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் அவர் உவேசா பதித்த நூல்கள்னு சொல்லிட்டு எட்டு தொகை பத்து பாட்டு முதல்ல இருக்கு பாருங்க. ஸோ இந்த முதல்ல ரெண்டுக்கு தான் வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க, வேற எங்கேயுமே இருக்காது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இதில் மட்டும்தான் பத்து பாட்டு எட்டு தொகை வந்து இவர் பதிப்பிச்சிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்த கேள்வி, அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தொண்ணூத்தி ஓராவது கேள்வியா தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கேட்டாங்க. நான் இப்போதான் அந்த வீடியோ நவுத்திட்டு வரும்போது சொன்னேன், சிங்கப்பூர், மலேசியா, இது இலங்கை, கரெக்டா? ஸோ இந்த மூணு நாடுகள், இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு ப்ரூஃபே காமிச்சிட்டேன், பழைய புக்ல இருந்து தான் இது நேரடியாக கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேள்வியுமே பழைய புக்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா அதில் எப்படி பாருங்களேன், புல புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனாவது கேள்வி? முப்பத்தாறாவது கேள்வி. உவே சாமிநாதர். இது எந்த புக்ல இருக்குது அப்படின்னு தேடினா இது புது புக்ல இருக்குதுங்க. அது பாருங்க. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா புது புக்ல வந்து என்ன பேர் இருந்துச்சு, அடடா அதை நான் விட்டு வந்துட்டேனே, மறுபடியும் போய் பார்க்கணுமா? இருங்க அப்படியே போய் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். என்ன புலமை பெருங்கடல், கரெக்டா மறந்துட்டேன். சரிங்களா? இங்க வாங்க, இது பாருங்க, புலமை பெருங்கடல் தானே. இங்க வந்தீங்கன்னா எங்க இருக்குது? ஆ அது பாருங்க பாருங்க, புலமை பெருங்கடல். ஸோ கலர்ல கூட கொடுக்கல, அப்படியே நூல்வெளியில எழுதியிருக்கு. சரிங்களா? இதைத்தான் அப்படியே கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புலமை பெருங்கடல்ன்றது புது புக்கில் மட்டும்தான் உஎஸ்ஆவை பற்றி இருக்கு, பழைய புக்கில் கிடையவே கிடையாது. அப்போ இந்த கொஸ்டின் நூறு சதவீதம் புதிய புக்கில் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த நூல்வெளி படித்தாலே போதுமானது தான். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லேயே முப்பத்தெட்டாவது கொஸ்டின் எடுத்துக்கிட்டா தமிழ் வடமொ மொழியின் மகள் என்றும் அது தனி. அடடா இதெல்லாம் நான் படிச்சு ஓனா அங்கே போய் ப்ரூஃப் காமிக்கிறதுக்கு டைம் ஆகும், நீங்களே கொஸ்டினை படிச்சுக்கோங்க. இதுக்கு காட்வேல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது அப்படியே பாருங்க எங்கிட்ட இருக்குதுன்னா இதுவும் கலர் பாக்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ரெண்டுமே கலர் பாக்ஸ்லேருந்து தான் கேட்டு வச்சிருக்காங்க. இதோ இருக்குது பாருங்களேன். ஸோ தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழ் வ வடமொழியின் மகள் என்றும் காட்டுவேல் அப்படியே இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல பழைய புக்கில் ரெண்டு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல புது புக்கில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இந்த பக்கத்தை மட்டும் ஒரு பதினாறு பக்கத்தை அழகா படிச்சுக்கோங்க. கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் மேபி அது புது புக்லயோ பழைய புக்லயோ கண்டிப்பா கேட்பாங்க.
என்னுடைய இது பிரகாரம் உஎஸ்ஆர்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. திராவிட மொழி குடும்பத்திலிருந்தும் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டு கொஷினுக்கு பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். சரி, இப்போ எப்படி சார் அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் வாங்க. கீழே வந்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு கேட்டால் பிடிஎஃப் ஒன்று ரெண்டு மூணு, இது மூணாவது. சரிங்களா? இப்போ இப்போ நான் சொன்னது மூணாவது. ஸோ மொதல் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரதியா பாரதிதாசன், அதுக்கப்புறம் வந்து நாமக்கல் கவிஞர், இவங்கெல்லாம் கொடுத்துருப்பேன். ரெண்டாவது பிடிஎஃப்ல திருக்குறள் கொடுத்துருப்பேன். மூணாவது பிடிஎஃப்ல உஎஸ்ஆவும் திராவிட மொழி குடும்பம் இதை கொடுத்து வச்சிருக்கேன். ஸோ அப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் ஒன்று ரெண்டு மூணு இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு டவுன்லோட் பண்ணி தான் டேரெக்டாக மூணாவது டவுன்லோட் பண்ணீங்க. சரிங்களா? இல்லை இல்லை நான் எதுவுமே டவுன்லோட் பண்ணால் ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணீங்க. சரி, எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ பிடிஎஃப் த்ரீன்னு இருக்குது, அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். ஓகேவா? போன உடனே பார்த்தா ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கிட்டத்தட்ட யூனிட் செவனை முடிச்சிட்டேன். ஏதாவது தலைப்புகள் சேர்க்கலைன்னா அதை நான் ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்கும்போது ஆன்லைன்லேயே படிக்கிற மாதிரி, ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன தலைப்பாக இருக்கும். நூல்வேலி படித்தாவே ஒரு நாலு லைன் படித்தாவே போதுமானதாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே நான் கொடுத்துறேன், அப்படியே படிச்சு வச்சுங்க. சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.